வணக்கம் தோழர்களே. மதுரையில முருக பக்தர் மாநாடு நடக்க போகுதுங்க. அந்த மாநாட்டுல ரஜினி கலந்துக்க போறாரு. அந்த மாநாடு பெரிய அளவுல தெறிக்க விட போற மாநாடு அப்படின்னு ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் சொல்றாங்க. இதுக்கு அனுமதி மறுத்ததுனால நீதிமன்றம் போயிருக்காங்க. நீதிமன்றம் அதிரடி காட்டி இருக்கிறது. என்ன நடக்குது நல்லா தெரியும் நமக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரையில, குறிப்பா திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் மலை என்று சொல்லுகிறார்கள் ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து, அந்த பொய் பிரச்சாரத்தின் மூலமாக அங்க மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தூண்ட நினைத்து பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான பேரை இறக்கி எல்லா வேலையும் செஞ்சு பார்த்தானுங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா மக்கள் ஆதரவு இல்லை. அப்பையும் நீதிமன்றத்துக்கு போய் தான் இந்த போராட்டத்துக்கு ஓகே வாங்கினாங்க. நீதிமன்றம் மத கலவரம் தூண்டும்படியாக பேசக்கூடாது என்று அறிவுறுத்தி அனுப்பியது. ஆனா அங்க நடந்தது என்ன? திருப்பரங்குன்ற கோயிலுக்குள்ள பாஜக கொடியை வைத்துக் கொண்டு பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு அவங்க கோஷம் போட்டாங்க. நீங்க அதை பார்த்திருப்பீங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிராக கோஷம் போட்டாங்க, நீங்க அதை பார்த்திருப்பீங்க. பழங்கானத்தத்துல ஆர்ப்பாட்டத்தின் போது ஹெச் ராஜா, இது வந்து ஒரு யுத்தம், அயோத்தியில எப்படி நம் உரிமைக்காக போராடணுமோ அயோத்தியில என்ன நடந்ததோ அதுதான் இங்க நடக்க போகுது அப்படின்னு வெளிப்படையாவே அறிவிச்சார். யாரு? ஹெச் ராஜா. இன்னைக்கு வரையும் இந்த சங்கி கும்பல் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அதையும் சேர்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்க, இப்போ நாங்கள் முருக பக்தர்கள் மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு போயிருக்கிறாங்க. ஏற்கனவே பழனியில முருக பக்தர்கள் மாநாடு நடந்தது, அதை அரசு நடத்தியது. இரண்டு நாள் மாநாடாக திட்டமிடப்பட்டது. பக்தர்களுடைய வருகைனால ஏழு லட்சம் எட்டு லட்சம் வந்தாங்க ஒரு நாளைக்கு. அதனால ஏழு நாளைக்கு அதை மாத்தி ஏழு நாளும் உலக நாடுகள்ல இருந்து இருபத்தி ஏழு நாடுகளுக்கு மேல இருந்து முருக பக்தர்கள் வந்தாங்க போனாங்க. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா இது அந்த மாதிரியான மாநாடானா இல்லை. இது பல அரசியலை உள்நோக்கமாக கொண்ட கலவரத்தை ஏற்படுத்தி மக்களை பிரிவினைவாதத்திற்குள் தள்ளி ஒரு பெரிய கலவர காடாக அமைதி பூங்காவான தமிழ்நாடை மாற்றுவதற்கான ஒரு சதி, அதனுடைய ஒரு கூறு. உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளைக்கு போயிருக்கிறாங்க. அங்க வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. யாரு? இந்த இந்து முன்னணியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய முத்துக்குமார் அப்படின்னு ஒரு ஆள் போய் அந்த வழக்கை தொடுத்திருக்காரு. எங்களுக்கு முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, நாங்க ஆறு படை வீடுகளினுடைய அந்த மினியேச்சர் சின்ன சைஸ்ல ஆறு படை வீடுகள் போன்ற அமைப்பை மாநாட்டு வளாகத்துல உண்டாக்க போறோம். மாநாட்டிற்கு முன்னாடியே பத்து நாள் அங்க வழிபாடு நடத்த போறோம். காலையில ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் வழிபாடு நடத்தி அவ வர்ற பக்தர்களுக்கு நாங்க வந்து பிரசாதம் கொடுக்க போறோம் அப்படின்னு பேசி இத வந்து உத்தரவாதப்படுத்துங்க அப்படின்னு கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. உடனே கோர்ட்டு பேசியது என்ன என்றால், ரொம்ப நீதியின் பக்கம் நின்று ஆஹ், நீதிபதி புகழேந்தி அவர்கள் ஜனநாயகத்தோடு நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பா ஊருக்கு ஒரு நியாயம் சொல்லாத, இவங்க மாநாடு நடத்தினாலும் இதுக்கு அனுமதி கொடு, காவல்துறை பொதுவான ஆளா இருங்க, ஜனநாயகத்தோடு நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அறிவுறுத்திருக்கார். ரொம்ப நல்லது. ஜனநாயகமா நடக்கிறதானே அரசியல் சாசன சட்டம் நம்ம கொடுத்திருக்கிற வழி. ஆனால் இந்த ஜனநாயகம் ஏன் மத நல்லிணக்க மாநாட்டுக்கு வரல? ஏன் நீதிமன்றம் தர மறுத்தது? அப்ப மத நல்லிணக்கத்திற்கான ஒரு மாநாட்டை நடத்துறாங்க மதுரை திருப்பரங்குன்றத்துல. மத நல்லிணக்க மாநாடு. எல்லா மதமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எல்லோரும் அண்ணன் தம்பிங்களா நம்ம இருப்போம், காவி பயலுக வருவானுங்க, கவனமா இருங்க, நம்மள மிகப்பெரிய பிரச்சனையை தூண்டி ரத்தக்காடாக மதுரையை மாற்ற முயற்சி செய்யறாங்க, கவனமா இருங்க சொல்லத்தானே, எல்லாரும் ஒத்துமையா இருப்போம்னு சொல்றது தானே ஒரு மாநாடு. இந்த மத நல்லிணக்க மாநாட்டுக்கு நாங்க அனுமதி கொடுக்க மாட்டோம் சொன்னது உயர் நீதிமன்றம். அப்ப ஜனநாயகம் எங்க போச்சு? ஜனநாயகம் ஆர் எஸ் எஸ் ஒரு ஜனநாயகம், சமூக நீதிக்கு ஒரு ஜனநாயகமா? கேள்வி இருக்குல்ல. அன்னைக்கு கொடுக்கலங்க. அன்னைக்கு கொடுக்காம அப்புறம் அவருங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மண்டபத்துக்குள்ள ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர் திரண்டு ஒரு மாநாட்டை நடத்தி முடிச்சாங்க. அப்ப பொதுமக்களுக்கு நல்லதா சொல்றதுக்கு அறி நமக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டது, ஜனநாயக பூர்வமான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு அதே நீதிமன்றம் கேள்வி கேட்குது, ஜனநாயகமா இருங்க அப்படின்னுது. அப்ப ஜனநாயகம்ன்ற சொல்ல ஆர் எஸ் எஸ் கானதா? ஆர் எஸ் எஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சொல்லுதான் ஜனநாயகமா என்கிற அடிப்படை கேள்வி நமக்கும் வருது. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க சொல்லிருக்காங்க, ஏன் பாருங்கய்யா, நாங்க கேக்குறோம் யாரெல்லாம் முக்கியஸ்தர்கள் வருவாங்க, எத்தனை பேரு கலந்துக்குவாங்கன்னா ஒருத்தர் இருபதாயிரம் அப்படின்னு மனு போடுறாரு, இன்னொருத்தர் அஞ்சு லட்சம் பேருன்னு மனு போடுறாரு. எவ்வளவு பேர் வருவாங்க? இப்ப மிக சமீபத்துல பெங்களூர்ல மிகப்பெரிய ஒரு டிராஜடி நடந்து பதினோரு பேர் இறந்து போயிட்டாங்க. அப்படியான சூழல் தமிழ்நாட்டுல வந்துடக்கூடாதுன்னு பாக்குறோம். ஏன்னா ஆர் எஸ் எஸ் பிஜேபியை பொறுத்தவரையும் இந்துக்களை கொன்று அந்த பிணத்தின் மீது அரசியலை பல இடங்கள்ல செஞ்சிருக்கிறாங்க. உதாரணமா குஜராத் கலவரம் எப்படி நடந்துச்சு? நாலஞ்சு கரசேவகர்கள், மிச்சவங்க எல்லாம் பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டவர்கள், ஐம்பத்தொன்பது பேர் செத்து போனாங்க. ஐம்பத்தொன்பது பேரை கொன்று ஒழித்தது பாஜகவினுடைய அந்த ஏரியா எம்எல்ஏ. உள்ள இருந்துதான் தீப்பற்றி இருக்கிறது என்பது புலனாய்வுத்துறை சொல்ற ரிப்போர்ட்டு. ஆனா மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இந்த கொலையை செஞ்சாங்கன்ற பேர்ல கொலை செய்யப்பட்டார்கள். அப்ப இந்துக்களை இவங்களே கொன்னுட்டு குஜராத்ல எப்படி ஒரு கலவரத்தை ஜபர்மதி எக்ஸ்பிரஸ்ல உருவாக்கி கொண்டு போய் நிறுத்தினானுங்களோ அந்த வேலை இங்கேயும் செய்வானுங்க. கூட்டத்தை கூட்டி இவனுங்களே போட்டுட்டு கூட எல்லா வேலையும் செய்வாங்க. அதான் போலீஸ் கேக்குது, அஞ்சு லட்சம் பேருன்றான், இருபதாயிரம் பேருன்றான், எவ்வளவு பேர் வருவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எந்த முக்கியஸ்தர்கள்லாம் வருவாங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்றோம். அதையும் சொல்ல மாட்டாங்கன்னா என்ன நடப்பு? ஏங்க, நீங்க ஒரு முருக பக்தர் மாநாடு நடத்துறீங்க, முக்கியஸ்தர்கள் யார் வராங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு தொலைக்காட்சியில நான் பாக்குறேன் ரஜினிகாந்த் வருவாருன்றாங்க. ரஜினிகாந்த் ஒரு முழு சங்கின்னு ஊருக்கே தெரியும். அவங்க இணையர் ஏற்கனவே கோயம்புத்தூர்ல ஒரு அமைப்பை தொடங்கி, பாரத் சேவா அப்படின்னு ஒரு அமைப்பை தொடங்கி, அங்க இருக்கிற சங்கி பயல்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிற வேலையை அந்த அம்மா ஒரு ரெண்டு மாசமா பாத்துட்டு இருக்கிறது ஊருக்கு தெரிஞ்சதா. இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாடுன்ற பேர்ல ரஜினிகாந்த் போய் அங்க நிக்க போறாரு. அப்பதான் ஊடக வெளிச்சம் கிடைக்கும் என்பதற்காக. அப்ப இதத்தான் கேக்குது போலீஸ், எத்தனை பேர் வருவாங்கன்னா, எந்த தலைவர்கள் வருவாங்கன்னா தெரியாதுன்றான். அப்ப உள்ள என்ன நீ ரகசியம் வச்சிருக்க கேள்வி இருக்குல்ல. இது கடைசியில நீதிமன்றம் சொல்லியிருக்கு, போலீஸ்காரங்க கேட்கிற கேள்விக்கு உண்மையான பதில முதல்ல நீங்க கொடுக்கணும். அதுக்கப்புறம் மினியேச்சரா வைக்கிற ஆறு படை வீடுகளை வைக்கலாம், ஆனா பூசை நடத்தக்கூடாது. அதுலயும் கேட்டிருக்காங்க, ஆகம விதிப்படி இந்த வைக்கப்பட்டிருக்கிறதா நீதிமன்றம். நீதிமன்றத்துக்கு ஆகம விதி குறித்து என்ன அக்கறை, என்ன கவலை நான் கேக்குறேன். எங்க ஆகம விதியை ஐயருங்க கண்டுபிடிச்சதுங்க. பார்ப்பனர்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக மதத்தை வைத்து சடங்குகள் வழியாக சாதிகள் வழியாக அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக கண்டுபிடிச்சதானே ஆகமம். ஒரு மனுஷன் கண்டுபிடிச்சதானங்க. அது என்னங்க அவ்வளவு வெயிட்டேஜ்? இதை ஒரு நீதிமன்றம் கேட்கலாமா? ஆச்சரியமா இருக்குங்க. உள்ள போய் நீங்க வந்து வைங்க, வழிபாடுலாம் நடத்தாதீங்க, பன்னெண்டாம் தேதிக்குள்ள எனக்கு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், ஏற்கனவே அயோத்தியில நம்ம பாபர் மசூதியை இடிக்கிறதுக்கு முன்னாடி நீதிமன்றத்துக்கிட்ட அனுமதி பெற்ற போது, இந்த பேரணிக்கு அந்த ராமர் ஊர்வலத்துக்கு அனுமதி பெற்ற போது கரசேவர்கள் ஊர்வலத்துல கலவரம் பண்ணக்கூடாது, எந்த கட்டடத்தை இடிக்க கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்துல உயர் நீதிமன்றத்துல சொல்லிட்டு தான் இந்த கும்பல் பேரணியா வந்துச்சு. வந்துட்டு தான் போய் பாபர் மசூதியை இடிச்சுச்சு. இடிச்சவன் ஒருத்தன் கூட தண்டிக்கப்படல. முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி, அத்வானி எல்லாம் எனக்கு என்னன்னு ஃப்ரீ பேடா தெரிஞ்சாங்க. அதுல நூற்றுக்கணக்கான ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் வெடிகுண்டு தயாரிச்சு கொடுத்தாங்க. உடனே இவங்க நீதிமன்றம் சொல்றதெல்லாம் அப்படியே தலையாட்டி ஒத்துக்குவாங்களா? இப்ப அசம்பாவிதம் ஏற்பட்டா அதுதானே அவர்களுடைய நோக்கமா இருக்கு. ரெண்டாவது, முருகனுக்கும் பாஜகவுக்கும் என்னங்க சம்பந்தம்? முருகன் தமிழ் கடவுள்னு ஏன் சொல்றோம்? ஆதியில இருந்தே முருகனை பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கியத்துல இருக்கு.
சங்க இலக்கியத்துல தமிழர்களுக்கு இருந்து வழிபாட்டு முறை நடுகல் வழிபாட்டு முறை. நடுகல் வழிபாட்டு முறைனா தன் இனத்துக்காகவோ தன் இனத்தினுடைய வளர்ச்சிக்காகவோ பாடுபட்ட ஒருத்தர் செத்து போனாரு தலைவர்னா அவர் நினைவாக ஒரு கல்லை நட்டு அவர் சிற்பத்தை செஞ்சு அதுல மயில் பீலி வச்சு பூவை வச்சு அஞ்சலி செலுத்துவதற்கு பேரு தான் அன்னைக்கு நடுகல் வழிபாடுன்னு வச்சிருந்தோம். அப்படி குறிஞ்சி இன மக்களினுடைய தலைவனா இருந்தவன் தான் முருகன். முருகன் ஒரு குறவன். ஏன் அந்த குறவன் சொல்றேன்னா மலையும் மலையை சார்ந்த பகுதியிலும் குறவர்கள் அதிகம். அதுதான் வரலா வரலாறு சொல்லுது, இலக்கியம் சொல்லுது. வள்ளி என்கிற குரத்தியை கட்டிக்கிட்டாரு. ஆனா இதை கொண்டு போய் பார்ப்பனியம் ஆக்கி முருகனை கொண்டு போய் சுப்பிரமணியன் ஆக்கி அங்க போய் சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லி என்ன கூத்து நடக்குது? போகரால செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. நவபாசான சிலை பழனியில சித்தர் வழிபாட்டு முறையில முருகன் இருக்கிறதா சொல் நம்பப்படுகிறது. முருக வழிபாடு என்பது தமிழ்நாட்டுல ஆதி கால வழிபாட்டு முறையில ஒண்ணு. ஆனா திடீர்னு வந்து அதை பூரா பார்ப்பனியமயமாக்கி சுப்பிரமணியனாக்கி ஐயா சுகிசுவம் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த காணொலியை பாருங்க. முருகன் அப்படின்னா அது நம்ம சாமிங்க. பேரை கூட பாருங்க, உழைக்கிறவன் பூரா முருகன் வைப்பான். முருகன் வேலு எல்லாம் நம்ம ஆளுங்க வைப்பான். ஆனா சுப்பிரமணியன் அப்படின்னு வைக்கிறது யாரா இருக்கும்? அவாழா இருக்கும். அப்ப திடீர்னு என்ன அவாளுக்கு முருகன் மேல அக்கறை அப்படின்னா, தமிழ்நாட்டுல முருகன் மீது ஆதி கடவுள் என்கிற நம்பிக்கை மக்களிடம் இருக்கு. இன்னொரு விஷயம், இங்கே பழைய வழிபாட்டு முறைகளில் ஒன்றாக முருக வழிபாடு இருக்கு. இத கையில எடுத்துக்கிட்டு மக்களை ஒன்று திரட்டணும். ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவாரினுடைய அரசியலுக்கு ஒரு துருப்பு சீட்டாக முருகனை மாற்ற வேண்டும் என்பதை தவிர வேறு எதுவுமே இல்லை. இதை வச்சு நிச்சயமாக சிறுபான்மையினர் மீதும் முற்போக்காளர்கள் மீதும் இவர்கள் ஒரு வன்மத்தை விதைப்பார்கள். அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய கலவரத்தை தூண்டுவதற்கான முயற்சி நடக்கும். அப்போது நீதிமன்றம் என்ன சொல்லும்? திட்டமிட்டே தமிழ்நாட்டுக்குள் நீதிமன்றங்கள் ஒரு அரசியலை செஞ்சிட்டு இருக்கு தோழர்களே. அது வீடுகளை இடிப்பதாக இருந்தாலும் கோவில்கள் இது போன்ற மாநாடுகள் நடத்துவதாக இருந்தாலும் திட்டமிட்டு ஒரு அரசியலை நீதிமன்றங்கள் செஞ்சிட்டு இருக்கு. கண்ணுக்கு நேரா தெரிஞ்சிட்டு இருக்கு. மக்கள் கவனமா இருங்க.